கீழே இருந்து எடுக்கக்கூடாது, அடிச்சு போடுங்க அம்மா.
சென்னையை சேர்ந்த சாய் பக்தியான பானுமதி அம்மா இன்னைக்கு இங்க ஷிரடியில மே 3ஆம் தேதி பல்லக்கி உற்சவம் நடத்துறாங்க பாபாவுக்காக. அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் போயிட்டு இருக்கு. எல்லாருக்கும் வந்து இங்க இருக்க ட்ரெடிஷ்னல் படி எல்லாருக்கும் தலைப்பாகை டர்பன் கட்டப்பட்டுள்ளது. இவர்தான்
Okay.
பல்லக்கு உற்சவத்திற்காக அனைத்தும் தயாராகி கொண்டுள்ளது.
Hi. Hi.
பாபாவிற்கான பல்லக்கு தயாரான நிலையில இருக்கு. பாபாவோட போட்டோ வந்துச்சுன்னா பாபாவோட பல்லக்கு ஊர்வலத்துக்காக ரெடி ஆயிடும். ரொம்ப சிறப்பா ரெடி ஆயிட்டு இருக்கு. இப்ப துவாரகாமாயிக்கு எதிரில் தான் நடந்துட்டு இருக்கு இந்த நிகழ்வு. இன்னும் கொஞ்ச நேரத்துல பாபாவோட பல்லக்கு உற்சவம் ரெடி ஆயிடும்.
तुला घ्यायची आहे?